விற்கப்படுகிறது. அனைவரும் வாங்கி இந்த இருக்க புத்தகத்தை காலி பண்ணிடணும். தாம்பரம் புத்தக கடையில் இந்த பதினைந்து புத்தகங்கள் விற்று விற்று தீர்ந்து விட்டது என்று செய்தி வர வேண்டும். ஐயா வந்தியத்தேவன் அவர்கள் முதல் நிகழ்வு ரெண்டாம் தேதி, அதாவது இந்த ரெண்டாம் தேதி செலக்ட் பண்ணது எதுக்குன்னா, ஆசிரியர் டிசம்பர் ரெண்டு பிறந்த நாள், அந்த தேதியை தான் நினைவில் வைத்து ஆரம்பித்தது. முதல் துவக்கத்துக்கும் ஐயா வந்தாரு. பதிமூணாவது நிகழ்வு ஆஹ் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா, அதை பத்தி பேசியிருக்கிறார். இன்று இருபதாவது நிகழ்வு. இந்த நிகழ்வுல அதிகம் மூணு இருபதுல மூணு முறை ஐயா பேசுகிறார். இந்த நூலை பற்றி ஆய்வு பண்ணி எழுத பேசுவார்கள் என்று சொல்லி நன்றி. அனைவருக்கும் புத்தகம் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக நமது மதிமுக செயலாளர் மகேந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை வழங்குவார். அப்படியா? சரி சரி. அவெல்லாம் அவரோட எதிர்பார்த்து கொண்டிருக்கும்.
மைக் கொஞ்சம் கீழே இருக்கு. அற்புதமான இந்த மாலை வேளையில் அருமையான இந்த பகுத்தவர்கள் பகல்வன் தந்தை பெரியாரின் சீடர்கள், அவர்களுடைய தொண்டர்கள் அவர்கள் மத்தியில் நானும் ஒருவனாய் இங்கு வீற்றிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. காரணம், எங்க அப்பாவும் திராவிடர் கழகத்தினால் ஈர்க்கப்பட்டு திமுகவில எங்க பகுதியில செயலாளர் இருந்தாரு. நான் படிச்சதே தந்தை பெரியார் நர்சரி பள்ளியில தான் முதல் ஐந்து வகுப்பு வரைக்கும் நான் படிச்சேன். அதுக்கப்புறம் அரசு பள்ளியில் பயின்று மறுமலர்ச்சி திமுகவில் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். அண்ணன் வந்தியத்தேவன் அவர்கள் உரையை கேட்பதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் ஆவலாக இருக்கிறேன். நேற்று தான் தாயகத்திலிருந்து நிறைய பணி சுமை அண்ணன் அவர்களுக்கு கடலூர் சென்றார். மறுபடியும் இன்று காலை அலைபேசியில் எடுத்து இன்னைக்கு வர நீங்க வந்துருங்கன்ட்டார். இன்னைக்கு காலையில இருந்து எங்க தாயகத்துல கட்சியில கொஞ்சம் அலுவலகத்துல ஒரு முக்கியமான பணி எங்களுக்கு எல்லாம் இருந்தது. நான் சொன்னேன், என்னென்ன போயிட்டீங்களா, திருப்பி இவ்வளவு தூரம் வரணுமான்னு. இல்ல இல்ல, இந்த கூட்டத்துல நான் பேசி ஆகணும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம் எதுன்னு பார்த்தா தந்தை பெரியார் அவர்கள் பெயரால் இருக்கிற இந்த வாசகர் வட்டத்துல பேசுவதற்காக நான் வந்தாகணும்னு சொல்லிட்டு கடலூர்ல இருந்து ரொம்ப தள்ளி கிராமம். இப்ப முடிச்சிட்டு மறுபடியும் கிளாம்பாக்கத்துல இருந்து கிளம்பி கடலூர் போய் பஸ்ல போய் அங்கிருந்து இன்னொரு கிராமத்துக்கு போறதுக்குள்ள எப்படியும் விடியிற டைம்ல தான் ஊருக்கு போய் சேருவோம். நான்கு மணி ஆகும். அதை பார்க்கும்போது நான் காலையில இருந்து வேலை செய்யறது எனக்கு அந்த வேலையாவே தெரியல. இந்த வயதுல இவ்வளவு கடமைப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது பெரியார் அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அர்த்தம் உங்களை போன்றவர்கள் தான். நீங்க நிறைய பேர் வந்து இன்னைக்குதான் பெரியாருடைய விளக்கத்திற்கான அர்த்தம் நிறைய பேர் இன்னைக்கு திமுக நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது அண்ணனுக்கு தெரியும் எல்லாருக்குமே. இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக யார் இருக்கிறது என்றால் இந்த பெரியார் மண் தான். அது காரணம் ஐயா இந்த ஊர்ல பிறந்தது, தமிழ்நாட்டுல பிறந்தால்தான். இன்ன வரைக்கும் தான் Stalin is more dangerous than Kalaignar சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி இன்னொருத்தர் பேசுறாரு, பத்திரிகையாளரே சொல்றாரு, கலைஞராவது தமிழ்நாட்டுக்குள்ளதான் அரசியல் செய்தாரு, இவரு டெல்லி வரைக்கும் போய் அரசியல் செய்யறாருன்னா அந்த தைரியமும் வீரமும் வழங்கிய பூமி இந்த தமிழகத்தினுடைய பூமி. அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் தான். அவர் பின்தொடர்ச்சியாக நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லா பகுதியிலும் அமையணும். நிறைய கருத்து இன்னைக்கு யூடியூப்ல அவன் தப்பா பதிவு பண்றதை கூட கேட்டுட்டு நம்ம பேசுறோம். ஆனால் உண்மை என்ன, இப்போ ஒரு நூல் எழுதிட்டாரு முடிஞ்சிட்டு அதுல என்ன திறனாய்வு செய்து அதுக்குள்ள என்ன இருக்குன்றதை கண்டுபிடித்து பேசுவதற்கு தான் ஐயா மாதிரி ஆட்கள் வராங்க. குன்றக்குடிகள் அவர்களை பத்தி பேசும்பொழுது நான் இங்க வந்திருந்தேன். நம்ம சாதாரணமா அவர் ஒரு சாமியார் நினைச்சிருந்தோம். அன்னைக்கு இவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் அவரு அவ்வளவு பெரிய ஆளு, நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு போயிட்டோம். அப்போ கருத்துக்களை கேட்கிற இடத்தில் அமர்ந்தால் மட்டும்தான் நமக்கு தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்தால்தான் அறிவு பிறக்கும். அறிவு பிறந்தால்தான் நாட்டின் ஒழுக்கம் சிறக்கும். அந்த ஒழுக்கம் இருந்தால்தான் நாட்டின் வளர்ச்சி பெருகும் என்று சொல்லி தந்த வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.